Praise the Lord, dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாள் கர்த்தருடைய கிருபை பெருகின நாளாக, அவருடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த நாட்களாக இருப்பதாக. இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், மனம் திரும்புதல், அமைதி, நம்பிக்கை. பாருங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலே வருவதற்கான வழிகளை திறக்கக்கூடிய காரியங்கள் தான் இந்த மூன்று காரியங்கள். அவைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், கர்த்தருக்கு விரோதமான பாவங்கள் இருக்கும்போது அவைகளிலிருந்து நாம் மனம் திரும்ப வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அப்படி மனம் திரும்புறது மட்டும் இல்லை, அவருக்காக அமர்ந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் அமைதியா அவருடைய மன்னிப்பு, அவருடைய ரட்சிப்பிற்காக காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் போது அவர் நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அதோடு மட்டும் இல்லைங்க, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு ஒரு அமெரிக்கையோடு ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை நன்மைகளை கொண்டு வந்து விடுவார். ஏசாயா 30வது அதிகாரம் 15வது வசனம், நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறது. பார்த்தீங்களா? நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி மனம் திரும்பி கர்த்தருடைய நாமத்தினால அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து நாம் ரட்சிக்கப்படுவோமாக. நம்முடைய அமரிக்கை, அவர் மேல வைக்கிற நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில பெரிதான பலனை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதாக. ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம்பா. ஆண்டவரே, இந்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரப்பா. மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவோம் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் எந்த காரியத்துல ஆண்டவரே உமக்கு முன்பாக உத்தமமாய் நடக்க வேண்டுமோ அதில் மனம் திரும்பி உமக்காக அமர்ந்திருந்து ரட்சிக்கப்பட, உம்முடைய கரத்திலிருந்து வருகிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையோடு காத்திருக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. தேவ கிருபை, தேவ சமாதானம் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. Thank you.